வணக்கம் மக்களே. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம கதலி தோட்டத்துக்கு வந்திருக்கோங்க. நம்ம கதலி தோட்டம் பார்த்திங்கன்னா உங்களுக்கே தெரியும் எவ்வளோ சுத்தமாக இருக்குன்னு பாருங்கள். மட்டையெல்லாம் இழுத்து கட்டி இந்த அடியில் இருந்த காஞ்ச சருவெல்லாம் வந்து அறுத்துட்டு காட்டுக்குள்ளே வந்து எதுவுமே இல்லாமல் சுத்தமாக அந்த மாதிரி அறுத்து கட்டி வச்சுருக்கோம். இந்த அளவுக்கு நம்ம பண்ணுறதுக்கு காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, இப்போ தார் ஈனதுக்கப்புறம் வந்து அந்த காயில் வந்து புள்ளி புள்ளியாக வருதுங்க. அந்த புள்ளி புள்ளியாக வந்ததுன்னா அதோட காயோட ரேட்டு எல்லாமே குறைஞ்சிருது. அதுக்கு என்ன காரணம்னு பார்த்திங்கன்னா, இந்த மாதிரி மட்டை அந்த பூண்டெல்லாம் அப்படியே விட்டு வச்சுருந்தோன்னா நம்ம அந்த கொசு வந்து ஒட் அண்டிக்குதுங்க. அது போயிட்டு போயிட்டு அந்த காயில் இருக்கிற சத்தை உரியறதுக்காக அதில் போய் ஓட்டை போட்டு வச்சிருது. அந்த ஓட்டை போடுறதுனால அந்த காயில் கருப்பு புள்ளி இதெல்லாம் வந்துடுதுங்க. இப்போ அதனால் பார்த்திங்கன்னா நம்ம தார் எல்லாமே அந்த கருப்பு புள்ளி விழுந்துருச்சுனாவே தார் வந்து செகண்ட்ஸ் பாதி ரேட்டுக்கு தான் எடுத்துப்பாங்க. அதனால் நம்ம தோட்டத்தை இந்த மாதிரி சுத்தமாக வச்சுக்கிட்டோம்னா நம்மளுது ஃபஸ்ட்டு குவாலிட்டி தார் எக்ஸ்போர்ட்டுக்கு வந்து போகும். எக்ஸ்போர்ட்டுக்குன்னு போகும்போது நம்மளுது மற்ற ரே நார்மலாக விற்கிற ரேட்டை விட நம்மளுது ரெண்டு ரூபா மூணு ரூபா ஜாஸ்தியாக விற்குங்க. அதனால் வந்து வாழைத்தோப்பு வச்சுருக்கவங்க இந்த மாதிரி தோப்பு வந்து சுத்தமாக வச்சுக்கிற வரைக்கும் நல்ல ரேட்டுக்கு வந்து நம்ம காயை விற்பனை பண்ண முடியும். நன்றி.